சனி பிரதோஷ வழிபாடு தேக்கமலையில் இருக்கும். எங்கள் ஊர் திருவண்ணாமலை மாதிரி. இது இது வந்து சிவாலயம். அந்த மலை மேலே இருக்கிறது வந்து விளக்கு கல். ஜூம் பண்ணி காமிக்கிறேன், தெரியுதான்னு தெரியல. அந்த கல் அதில் விளக்கு போட்டு அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா ஊருக்கும் அந்த விளக்கு தெரியும். வீட்டிலிருந்தே தீபத்தை பார்த்து சாமி கும்பிடுவோம் நாங்கள்லாம். இப்போ சனி பிரதோஷத்துக்காக சிவாலயத்துக்கு வந்திருக்கோம். எல்லாம் வழிபட்டுட்டு இருக்காங்க. ஐயர் உள்ள என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு சமஸ்கிருதத்தில், ஒன்றும் புரியலை. எல்லோரும் சாமி தரிசனத்தை
எண்பது ஐம்பத்தாறு.
கண்டு களியுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சிவாய நமக. இது வந்து கீழே உள்ள கிராமங்கள். இந்த சுற்று வட்டாரத்தில் கீழே உள்ளதெல்லாம் கிராமங்கள். மலை மேலே இருக்குது. இது ஃபுல்லாகவே பாறை க பாறை ஓட்டினாப்புல பாருங்க. அதுதான் அந்த பெரிய மலை. நல்லா இந்த பக்கம் போனோம்னா நல்லா தெரியும். பார்க்குறதுக்கு கோபுரம் மாதிரியே மலை இருக்கும்.